வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு உடனடி தீர்வு வழங்கப்பட வேண்டும் என்பது உட்பட 10 கோரிக்கைகளை முன்வைத்து முன்னாள் போராளி ஒருவர் சாகும் வரையான உண்ணாவிரத போராட்டத்தை முன்னெடுத்துள்ளார். ஒரு காலினை இழந்த முன்னாள் போராளியான அழகரத்தினம் வனகுலராசா என்பவரே முள்ளிவாய்க்கால் நினைவு முற்ற வளாகத்திலேயே இன்று காலை இப்போராட்டத்தை ஆரம்பித்தார்.
உலக நாடுகளின் கவனத்திற்கு நீர் உணவு இல்லாமல் அழகரத்தினம் வனகுலராசா சாகும் வரை உண்ணாவிரதம். தமிழனின் இல்லாத நாடும் இல்லை, தமிழனுக்கு என்று ஒரு நாடும் இல்லை. எனவே தமிழனுக்கு தனி அரசாங்கம் தேவை.
தனது கோரிக்கைகள் தொடர்பில் நியாயம் கிடைக்கும் வரை போராட்டம் தொடரும் என அவர் அறிவித்துள்ளார். வலிந்து காணாமலாக்கப்பட்டோருக்கு உடனடி தீர்வு வழங்கப்பட வேண்டும். மாவீரர் துயிலும் இல்லங்களில் அமைக்கப்பட்டுள்ள இராணுவ முகாம்கள் உடனடியாக அகற்றப்பட வேண்டும். பிரதேசவாதம் முற்றாக ஒழிக்கப்பட வேண்டும் என்பதையும் அவர் வலியுறுத்தியுள்ளார். காணி மற்றும் வீடு இல்லாதவர்களுக்கு காணி வீடு வழங்கப்பட வேண்டும். இலங்கையில் யாசகம் வீதம் அதிகரித்துள்ளதால் யாசகர்கள் இல்லாத நிலை உருவாக்கப்பட வேண்டும் எனவும் முன்னாள் போராளியான அழகரத்தினம் வனகுலராசா கோரிக்கை முன்வைத்துள்ளார்.
எனக்கு எழுத்து மூலம் மக்கள் மத்தியில் தரும் வரைக்கும் நான் சாகும் வரை உண்ணாவிரத போராட்டத்தை கைவிடப் போவதில்லை. எனக்கான தீர்வு தந்தால் நான் இதை விட்டு மீளுவேன், இல்லை என்றால் நான் இறுதி வரை இந்த இடத்திலே மடிவதற்காக தயாராக இருக்கின்றேன்.